It's about சினிமாவில் இன்னும் இப்படி எல்லாம் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா bigg Boss season 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த கேர்ள்ஸ் டீம் வந்து பார்த்திங்கன்னா 11 ரூபாய்க்கு எடுத்து 12,040 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கல்ல. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே முக்கால்வாசி பேர் வந்து Sachana வை தான் வந்து பெருசாக ப்ளேம் பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற ரெண்டு பேர் அன்ஷிதாவையும் ஜாக்லினையும் வந்து பேசுகிறதுக்கே வந்து பயப்படுறாங்க. பட் Sachana வை வந்து போட்டு வெளுத்துட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா Sachana வை வந்து குத்தி காட்டினாங்க ஒரு விஷயத்த. என்ன அப்படின்னா, நீ வந்து ஜாமை வந்து அவ்வளோ ஜாம் போட்டு சாப்பிட்ற, சுகர் வந்து இஷ்டத்துக்கு நீ சாப்பிட்ற, அது வந்து உன் ஹெல்த்துக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைட்டாக ட்ரிகர் ஆகி இப்போ வந்து திரும்பவும் வந்து எல்லாத்துக்குமே என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து சுகர் சாப்பிட்றத வந்து இப்படி சொல்லி காட்டுறாங்க. ஸோ நான் வந்து வெளியே இருந்தேன் அப்படின்னா சாக்லேட் சாப்பிட்டு நான் வந்து என்னோடய கிரேவிங்ஸை வந்து நான் இது பண்ணிப்பேன். இந்த இடத்துல எனக்கு சுகர் மட்டும் தான் இருக்குது இனிப்பா, ஸோ அதனால் நான் சுகர் சாப்பிட்றேன், அதை கூட அவங்க வந்து சொல்லி காட்டுறாங்க. ஸோ இப்போ வந்து ஜாம் எடுத்தது தான் பிரச்சனையா அப்படின்னா வந்து அவங்க பீனட் பட்டர் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அது ஏன் எடுத்தாங்க? டீ தூள் 2 பேர் தான் டீ கொடுப்பாங்க, அது ஏன் எடுத்தாங்க? ஸோ அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சும்மா என்னையே வந்து இதையே வந்து நோண்டி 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 கேட்டுட்ருக்காங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, என் மேலே மட்டும் வந்து குத்தம் இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஷாலும் Jeffry யும் கூப்பிட்டு ஒரு சில நல்ல அட்வைஸ் வந்து கொடுத்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த வீட்டில் வந்து கிரேவிங்ஸை ஃபர்ஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோ நீ அப்படிங்கிற மாதிரி விஷால் சொன்னதாகட்டும், அதுக்கப்புறமா யாராவது சொன்னால் ஃபர்ஸ்ட்டு கேளு, கேட்டுட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் இருந்து அதை பண்ணாத. ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து நீ இப்போ யார் சொல்கிறதும் கேட்கல இப்படி தான் அழுவ அப்படின்னா சரிடா நாளைக்கு ஏதாவது அவகிட்ட சொன்னால் அழுவா, தயவு செஞ்சு அவகிட்ட சொல்லாமல் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யாராவது நல்லது சொல்ல வரவங்களும் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுருவாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை வந்து நீ திருத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி Jeffry வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவ்ல வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.